Leaner, leaner, stronger. Can you feel the power? Terror, fire. Leaner, leaner, stronger. Can you feel the power? Terror.
Hi sir, உங்கள் பர்த்டே அப்போ ஒரு சின்ன thank you note sir. உங்கள் ட்ரீட்மெண்ட் வரதுக்கு முன்னாடி எயிட் மந்த்ஸ் நான் வந்து பெட் ரிடனாக இருந்தேன். என்னால் ஃபைவ் மினிட்ஸ் கூட உட்கார முடியாது, ஃபியூ மினிட்ஸ் கூட நடக்க முடியாது. எல்லாருக்கும் பாரமாக இருக்கும், லைஃபையே முடிச்சுக்கலாம் அப்படிதான் உண்மையிலேயே அப்படி தான் இருந்தேன், லைஃப்பை முடிச்சுக்கலான்னு. பை காட்ஸ் கிரேஸ் உங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் வந்தேன். உங்கள் ட்ரீட்மெண்ட் எங்களுக்கு கிடைச்சது மிகப்பெரிய பிளெஸ்ஸிங் சார். இன்றைக்கி நான் நடக்கிறேன், என்னால் உட்கார முடியுது, யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் என்னோட டே டு டே ஆக்டிவிட்டீஸ் என்னால் பண்ண முடியுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் உங்களோட ட்ரீட்மெண்ட் தான் சார். எங்கள் family we are forever grateful to you and Priya ma'am sir. Thank you so much. கடவுள் வந்து உங்களுக்கு எல்லா வித பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் ஹாப்பினஸ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தை கொடுக்க நான் ப்ரே பண்ணிக்குவேன் சார். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம் வணக்கம். அஹ், எங்களுடைய டாக்டருக்கு வந்துட்டு இன்னைக்கு பர்த்டே. ஸோ வந்து wish many more happy returns of the day. ஒரு மனுஷன் எப்படி வாழணுன்றது நான் உங்களை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். சீரியஸாக வந்து ஒரு பொறுமை, அஹ், ஒரு வெற்றி, அஹ், அதே டைமில் வந்து பாசம், ப- எல்லாமே சேர்ந்து கோவம் மட்டும் இல்லாமல் எப்படி இருக்கணும், எப்படி வாழணுன்றது நாங்கள் உங்களை பார்த்து தான் கற்றுக்கிட்டோம். உங்களை மாதிரி நிறைய ஜீவன்கள் வந்து இந்த உலகத்தில் பிறக்கணும். அண்ட் வந்து ரொம்ப சந்தோஷம் உங்களை விஷ் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னும் வந்து நூறு இல்லை நூற்றி ஐம்பது வருஷம் வரைக்கும் நல்லா சந்தோஷமாக சிரித்து சந்தோஷமாக உங்கள் ஃபேமிலியோடு இருக்கணும்னு எங்கள் மனசார நாங்கள் ஃப்ரம் the heart நாங்கள் வாழ்த்துறோம். Happy birthday doctor Sibi.
Happy birthday doctor. ஒரு ஒரு இது வரைக்கும் என் லைஃப்பில் பார்த்த ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு டாக்டர். ரொம்ப பொறுமையாக, நான் எப்பவுமே நான் யோசிப்பேன், பீடியாட்ரிஷியன்ஸ் மட்டும் தான் இவ்வளோ பொறுமையாக இருப்பாங்க, அதுலேயே வந்து சில பேர்லாம் இருக்காங்க ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சேன். பட் ஆனால் இது பொறுமைக்கும் பொறுமை ரொம்ப டீப்பாக இருக்குது. பட் ஹர்ஷிவும் பிரியாவும் பிளெஸ்ட் ஆக்சுவலி, இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்டும் சரி ஒரு அப்பாவும் கிடைக்கிறதுக்கு. அஹ் நானும் ஒரு நானும் பிளெஸ்டு தான், ஏன்னா இந்த மாதிரி எனக்கு ஒரு டாக்டர் கிடைக்கிறதுக்கு.
அப்படிங்க அப்படி அப்படி ஓ நான் நான் பிளஸ்டு, நான் இந்த மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்கிறது சொல்லியோ நினச்சேன் நான். சரி பரவாயில்ல. இல்லை இல்லை வந்து ஹர்ஷிவும் பிரியா மட்டும் பிளஸ்டு கிடையாது, சிபி டாக்டரும் பிளெஸ்டு. ஏன்னா சிபி டாக்டர் இப்படி இருக்க காரணமே வந்து பிரியாவால தான். ஸோ வந்து அவங்களுடைய பாசமும் அவங்களுடைய இதனால தான் அவர் இப்படியே இருக்கார். அது வந்து இல்லைன்னா மாறி இருப்பாங்க. சில பேர் வந்து சில ஒய்ஃப் வந்து சில வந்து அஹ், சந்தோஷமா வச்சுக்கிறதால தான் ஹஸ்பண்ட் சந்தோஷமா இருக்காங்க. அதுதான் காரணம். Once again happy birthday,
Happy birthday doctor Sibi. ஒரு ஹார்ட்ஃபுல்லான விஷஸ்.
happy birthday. உங்களுக்கு விஷ் பண்ணணுன்னே சந்தோஷமா ம், அப்படியே உடனே ரெடி.
ஆமாம் ஆமாம்.
வெளில இருந்தோம் நேற்று நைட் லேட்டாக தூங்கிட்டு வெளில வந்து, ஸோ அதனால் காலைல எழுந்த உடனே சரி கார்லேயே உடனே விஷ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் நான் விஷ் பண்ணேன். Happy birthday, happy birthday.
Happy birthday doctor Sibi, have a great day.
Hi Baba, uh, wish you many more happy returns of the day. Happy birthday. Uh, so this is your special day. Uh, Doctor சிபின்னு சொன்னால் எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது அவரோட knowledge, dedication towards work, compassion, empathy for patients, இதுதான். Other than that, you are a great father and a committed family man and as a person who handles everything. எவ்வளோ ஹார்டான சுச்சுவேஷன் வந்தாலும் he handles everything without agitation. Uh, and you are a great mentor that anyone could ask for. Thank you, Priyaka and Bava, for being my mentor and having my back always. And Bava, I am very proud to be a family member of yours. Stay blessed. I wish all your dreams come true this year and all your hard works uh, should lead to success. Stay happy, Baba. Happy birthday.
Wish you many more happy returns of the day, Sibi sir.
Happy birthday, Sibi doctor.
Hi sir, happy birthday. First of all உங்களை நான் டாக்டர்னே சொல்லக்கூடாது, உங்களை நான் பிரதர்னு தான் சொல்லணும். ஏன்னா நாலு வருஷமாக நான் ரொம்ப பெயினில் இருந்தேன். ஆனால் உங்ககிட்ட வந்தவுடனே நாலே மாதத்தில் அதை க்யூர் பண்ணிட்டீங்க. அதுவும் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட வரும்போது நான் நிறைய பயத்தில் இருந்தேன். ஏன்னா நிறைய டாக்டர் நான் பார்த்து அதுக்கப்புறம் தான் நான் உங்ககிட்ட வந்தேன். ஆனால் அந்த பயத்தையும் கம்மி பண்ணிவிட்டு என்னுடைய ப்ராப்ளத்தையும் கம்மி பண்ணிட்டீங்க. Once again happy birthday sir, thank you.
Good evening Sibi sir, Lokesh கத்தார்லேருந்து பேசுகிறேன். என் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உண்மையிலே இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கும். எப்படின்னா இவ்வளோ பேஷன்ஸோட உங்களுக்கு பேஷன்ஸ் சொல்ல முடியாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தான் நாங்கள் எல்லாருமே. ஒரு விஷஸ்லாம் அவங்க பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் நல்லா ஹாப்பியாக இருப்பீங்க, I am sure. எப்படி சொல்கிறது எனக்கும் தெரியல. சத்தியமாக நீங்கள் நீங்கள் இல்லாட்டி கரெக்டாக என் லைஃப்லாம் திருப்பி எல்லாம் கிடச்சிக்குமான்னு தெரில சார். எவ்வளோ ப்ராப்ளத்தோடு நான் உங்ககிட்ட வந்தேன், நீங்கள் பொறுமையாக உட்காந்து என்ன சொல்யூஷன்ஸ் எனக்கு கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி என்னை செய்யவும் வச்சு இப்போ ஓரளவுக்கு நார்மலாக நான் இருக்கேன்னா அது காரணம் நீங்கள் தான். நீங்கள் மட்டும் இல்லைன்னா இதெல்லாம் சத்தியமாக என் லைஃப்பில் பாசிபிளே கிடையாது. நீ என்றைக்கும் எப்போவும் நீங்கள் எங்கே எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். உங்களுக்கு வர பேஷண்ட்ஸு இன்னும் நல்லா நீங்கள் அவங்க லைஃபெல்லாம் சேஞ்ச் பண்ணணும். நீங்களும் உங்கள் கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸும் சரி, உங்கள் ஃபேமிலி மெம்பரும் சரி, எல்லோரும் நல்லா இருக்கணும். My heart my heart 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 wishes wish you happy birthday Sibi sir. என்றைக்கும் நீங்கள் நல்லா இருக்கணும். Thank you.
Happy birthday to you பா. God bless you.
நானும் என்னோடய ரெண்டு பொண்ணுங்களும் வந்து அங்கே ஹெல்த் ரிலேட்டடாக எங்களுக்கு இருந்த எல்லா இஷ்யூஸும் சரியாயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக என்னோடய பொண்ணுக்கு வந்து ஃபீவர் வந்து அவள் பயங்கரமாக வர்டிகோ மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டா. அதுவும் இப்போ வந்து படிப்படியாக குணமடைஞ்சிட்டே வருது. காட் bless யூப்பா. நீங்கள் வந்து மேலும் மேலும் நல்லா வளர்ச்சி அடைந்து நல்ல பேரும் புகழும் வாங்கணும், நல்லா இருக்கணும்ப்பா. Thank you.
Hello, Doctor Sibi sir. Wish you a very, very happy birthday. Coming from a doctor's family, I can vouch for you saying that you're one of the most genuine and loving doctors I've ever come across. The service you're doing to the mankind is uncomparable. நீங்கள் வந்து ஈஸியாக பண்ணுறதே பண்ணிட்டு போகலாம், பட் நிறைய ரிசர்ச் பண்ணி உங்களை நிறைய அப்டேட் பண்ணி you keep doing and improving others' life. You're so gifted and blessed. God has touched you with his golden hands. Not many can do this. And wish you a very, very happy birthday and many more to come. And uh, you will be in history because what you're doing is not what everybody is aware or knows about. So wish you a very, very happy birthday, sir. And uh, I'm so privileged and proud uh, to come across you and Doctor Priya. It is, was uh, it is a pleasure working with you guys, and I look forward to many more of these.
Hi sir, how are you? I hope you are fine. Happy birthday sir. ரொம்ப நாளாக எனக்கு இருந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டீங்க. ஃபைவ் இயர்ஸாக அர்டிகேரியாவில் ரொம்ப நாளாக பிரச்சனை இருந்தேன். அதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டீங்க த்ரீ மந்த்ஸில். Thank you for that. உங்களை பற்றி ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னா, உங்களோட கைண்ட்னஸ் தான் உங்களோட சக்ஸஸ் தான் நான் நினைக்கிறேன். எங்கள் ஏரியாவில் ஒரு டாக்டர் இருக்கார். அவரோட கிளினிக் உள்ளே போனீங்கன்னா வெளியில் வந்து டோரில் போட்டிருப்பாரு, ஒன் மினிட் ஒன் பேஷண்ட் போட்டிருப்பாரு. அதுக்கு மேலே அவர் பார்க்க மாட்டார். டாக்டர் நேம் சொல்ல விரும்பலை. பட் நீங்கள் மினிமம் ஒரு half an hour to one hour patient analyse பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். Thank you for that.
Hi Sibi sir, happy birthday. మీకు ఆ వెంకటేశ్వర స్వామి ఆశీస్సులు ఎల్లప్పుడూ ఉండాలని కోరుకుంటున్నాను. డాక్టర్లు దేవుడితో సమానం అంటారు. అది సిబి సార్ని చూస్తే నిజం అనిపిస్తుంది. ఎందుకంటే నేను ఆరు సంవత్సరాలుగా బ్యాక్ పెయిన్కి ట్రీట్మెంట్ తీసుకుంటున్నాను, ఏమాత్రం తగ్గలేదు. ఒక మేడం ద్వారా సిబి గారిని నేను కలిశాను, నా ప్రాబ్లమ్స్ అన్నీ చెప్పాను. ఓ తగ్గిపోతుంది తగ్గిపోతుంది అని సింపుల్గా చెప్పారు సారు. నేనే ఆశ్చర్యపోయాను, ఏంటి ఇది అని. ఒక టూ సిట్టింగ్స్ తర్వాత నాకు తెలిసింది వీళ్ళ ట్రీట్మెంట్ ఇంత అద్భుతం అని చెప్పి.
నేను ఈరోజు హ్యాపీగా జాబ్ చేసుకుంటున్నాను. ఒక లేవలేని స్థితిలో ఉండి జాబ్ చేసుకుంటున్నానంటే దానికి most important person doctor Sibi sir. And ఇంకా నాకు చాలా ప్రాబ్లమ్స్ ఉన్నాయి. ఏంటంటే పిసిఓడి, స్క్రీన్ స్కిన్ ర్యాషెస్, తర్వాత కడుపు నొప్పి, ఇవన్నీ కూడాను సార్ అండ్ ప్రియా మ్యామ్ ఇద్దరు కలిసి నాకు సలహాలు సూచనలు ఇస్తూ ట్రీట్మెంట్ ఇచ్చారు. వాళ్ళు చెప్పిన సూచనలు ఒకటైతే నేను వాటిని రెండుగా పాటించాను. ఎవరు కూడా అండి వాళ్ళు చెప్పినవన్నీ కరెక్ట్గా పాటిస్తే హండ్రెడ్ పర్సెంట్ క్యూర్ అవుతుంది. నేను హండ్రెడ్ పర్సెంట్ క్యూర్ అయ్యాను కాబట్టే నేను చెప్తున్నాను. Thank you Sibi sir and Priya ma'am. Once again happy birthday sir.
Happy birthday, Doctor Sibi. You are a humble and a very soft person. Doctors அப்படின்னாலே ரொம்ப பிஸியாக நான் அப்ரோச்சபிள் அப்படிங்கிற ட்ரெண்டையே நீங்கள் பிரேக் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் எல்லா பேஷண்ட்ஸையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணி நிறைய டைம் அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப பொறுமையாக கேட்டு தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து கிளியரான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறீங்க. That too with the book, that is very amazing. எந்த டாக்டர்ஸுமே அது மாதிரி புக்கு வச்சு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க மாட்டாங்க. That is very much satisfying. And the way of your treatment is very amazing. ஏன் அப்படின்னா ஸ்பைன் ஸ்டெபிலைசேஷன் அப்படிங்கிறத வந்து இந்த ஆக்சி ப்ளஸ் வந்ததுக்கப்புறம் தான் வந்து எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். வேறு எங்கேயுமே இது கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது தெரியல. நிறைய பிரச்சனைகள் ஸ்பைன் ப்ராப்பராக இல்லாதனால தான் வருது அப்படிங்கிறது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ஏன்னா மற்ற இடங்கள்லாம் பிரச்சனை என்னங்கிறத போய் சிம்டம்ஸை மட்டும் ட்ரீட் பண்ணுவோம். பட் இந்த காஸ் வந்து இந்த ஸ்பைனால தான் அப்படிங்கிறது வந்து இங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சுது. அண்டு ஒரு டாக்டர் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எந்தவித மெடிசன்ஸும் இல்லாமல் த்ரூ எக்ஸசைசஸ் அண்ட் அந்த சாண்டல்ஸில் வந்து அந்த சோல் வந்து அட்டாச் பண்ணுறோம் நம்ம அவங்களுடைய சைஸ்க்கு அக்கார்டிங் எது மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு you are giving treatment. உங்களால் எங்களை மாதிரி நிறைய பேர் வந்து பெனிஃபிட் ஆகிருக்கும். இன்னும் நிறைய பேர் பெனிஃபிட் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோட wishes. Once again happy birthday. Thank you.
Hi, Doctor Sibi, wishing you a very happy birthday. Hope you had an amazing one. Have an awesome year ahead. Also, let me tell you, you along with Doctor Priya are doing a fantastic job of teaching people the true meaning of wellness. Keep up the good work, and I'll be back very soon at Oxy Medical Plus. Have a nice day.
Wish you many more happy returns of the day, Doctor Sibi. இந்த டேயில் தான் நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தேன். உங்கள் பர்த்டே அன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டு டே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தேன். என்னால் அதை மறக்கவே முடியாது. உங்களை மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் நிறைய பேருக்கு உங்களை சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். எல்லாருமே அவங்கள அவங்க கஷ்டம் எல்லாம் சரியாச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. எனக்கே அவங்க ரொம்ப thank பண்ணுவாங்க. அப்படின்னா உங்களுக்கு அவங்க எவ்வளோ thank பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்கள். ஸோ அவங்களோட பிளெஸிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மேலே மேலே உங்கள் சர்வீஸ் தொடர என்னோடய வாழ்த்துக்கள். Thank you.
Doctor, wish you many more happy returns of the day. Wish you have a peaceful and healthy and fantastic year ahead. எல்லாரும் வீடியோ போட்டு போட்டிருந்ததுனால எனக்கும் வீடியோ போடணும்னு தோணுச்சு. எவ்வளோ பேர் உங்களை bless பண்ணியிருக்காங்க. காட் bless you sir. நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். ஆஹ் இதே மாதிரி கைண்ட்னஸோட பே பொறுமையோட ஆஹ் எல்லாரையும் இதே மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், நிறைய பேருக்கு கொடுக்கணும் நான் நான் விஷ் பண்ணுறேன். Thank you so much. எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. எல்லாரோட லைஃப்லேயும் வந்து கான்ஃபிடன்ஸ் ரொம்ப முக்கியம். ஆஹ் அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து எவ்வளோ மாதமாக அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாலும் உங்ககிட்ட வந்து அந்த ஒரே நாளில் கான்ஃபிடன்ஸ் நீங்கள் கொடுத்துட்றீங்க. லைஃபே திரும்பி கிடைச்ச மாதிரி இருக்குது. நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் உங்கள் டியூட்டியை தான் பண்ணினீங்கன்னு சொல்லிட்டு வீடியோவில். டாக்டர், எத்தனை பேர் அவங்க டியூட்டியை கரெக்டாக பண்ணுறாங்க? பல பேர் கமர்ஷியலாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை வச்சு அவங்க எப்படி வளர்றதுன்னு தான் பார்க்குறாங்களே தவிர, ஆஹ் அவங்க அந்த மாதிரி வளரும்போது அவங்களோட மற்ற பேஷண்ட்ஸோட ஹெல்த்தும் தான் ஸ்பாயில் ஆகிட்டுருக்கு. பட் நீங்கள் வந்து கரெக்டாக ரூட் காஸை கண்டுபிடிச்சி அதை ட்ரீட் பண்ண உடனே எத்தனை விஷயங்கள், அதனால் எத்தனை ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகுது. ஆஹ் ஆஹ் இது வந்து நான் இது சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். வெரிகோஸ் பெயின், அதுக்கப்புறமா வந்து அசிடிட்டி, கை numbness, shoulder pain, neck pain, migraine, ear pain, இது எல்லாமே ரிலேட்டட் வித் ஸ்பைனல் கார்ட். இதை நீங்கள் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதை கரெக்டாக ரூட் காஸை பிடிச்ச உடனே ம சரி பண்ணும்போது மற்ற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தானாகவே சால்வ் ஆகிட்டு வருது. இதை அவ் எவ்வளோ சீக்கிரம் மற்ற டாக்டர்ஸ் க்யூர் பண்ணுவாங்க டாக்டர்? கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லோரும் thank பண்ணுற மாதிரி நானும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் thanks சொல்லணும். பட் இந்த தேங்க்ஸுங்கிற வார்த்தை பத்தவே பத்தாது. இன்ஃபேக்ட் நாங்கள்லாம் ரொம்ப பிளெஸ்ட் உங்களை மாதிரி ஒரு டாக்டர் கிடைக்கிறதுக்கு. நீங்கள் இதே மாதிரி கண்டினியூவாக எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you so much sir. Thank you so much to your wife. Wish you all the best. Thank you so much doctor. Good night.
Happy birthday sir. I wish the best for you and your family sir. Daniel கண்டிப்பாக உங்களை மறக்கவே மாட்டான் லைஃப்பில். நீங்கள் டேனியலோட லைஃப்பை சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. ஒரு பேஷண்ட்டாக ஒரு அட்வைஸ் நான் சொல்லிக்கிறேன் டாக்டருக்கு. சும்மா தண்ணியே குடிச்சிட்ருக்காங்கம்மே, எல்லா டைமும் சாப்பிடுங்க சார். அப்புறம் உங்கள் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த டேவை செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள் ஃபேமிலியோட. You are the best doctor in my life sir. சீக்கிரமாக மீட் பண்ணுவோம் சார் கண்டிப்பாக. Love you sir. Bye.
Hi sir, I hope you are doing well and many more happy returns of the day. இந்த அப்கமிங் இயர் உங்களோட பிஸ்னஸும் உங்களோட கெரியரும் ரொம்பவே வளர்ந்துட்டு வரணும்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்றேன். அண்ட் என்ன மாதிரி நிறைய லைஃப்ஸை நீங்கள் நிறைய சேவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு நிறைய ஹோப் தரீங்க. And everything you did is very grateful and thank you for that.
Many more happy returns of the day, Doctor Sibi sir. உங்களால் தான் நான் இன்றைக்கி எழுந்து நடந்துகிட்ருக்கேன். ரொம்ப thanks. இதே மாதிரி நீங்கள் நிறைய பேஷண்ட்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். Once again, many more happy returns of the day, sir.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Happy birthday. ரொம்ப லேட் பண்ணிட்டேன்ல, காலையில் கொஞ்சம் வேலையாயிடுச்சு, அதனால பண்ண முடியல. Happy birthday. ரொம்ப நாள் ஆச்சுல பார்த்து. I miss you so much Baba. I miss you so much.
Happy birthday, Doctor Sibi. Uh, One of the most humble person I have ever met in life. சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க டாக்டர்.
ஹாப்பி பர்த்டே சிபி அண்ணா. ஆம், ஒரு நல்ல டாக்டர், ஒரு டாக்டர் எப்படி இருக்கணுன்றதுக்கு நீங்க தான் best example.
Be the same. God bless you.
God bless you அண்ணா.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் டாக்டர் சிபி சார். என்னால் உங்களுக்கு நான் வாழ்த்து கூற மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நான் நடமாடிட்டு இருக்கேன்னா அதற்கு காரணம் நீங்கள் தான். ஒரு டாக்டராகவும் இல்லாமல் ஒரு நண்பராகவும் இருந்து எனக்கு உறுதுணையாக இருந்து தன்னம்பிக்கை கொடுத்து நான் நடமாடி கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் நீங்கள் தான். எங்கள் குடும்பமும் நானும் உங்களுக்கு மிகவும் கடமைப்பட்டு உள்ளோம். உங்கள் மருத்துவ சேவைக்கு உங்கள் குடும்பம் மற்றும் உங்கள் துணைவியார் துணைவுடன் மேலும் மேலும் வளர என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி சார்.
ஹாய், I'm Deepa. நான் குடுவாஞ்சேரியிலேருந்து வரேன். ஆக்சி ப்ளஸில் டாக்டர் சிபி சாருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். Many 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 more happy returns of the day. இந்த மாதிரி குட் ஹார்ட்டட் டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா இருந்தால் தான் எங்களை மாதிரி பேஷண்ட்ஸ் எல்லாம் சீக்கிரமாக க்யூர் ஆவாங்க. So really I am really very happy to wish him happy birthday sir. My heartful wishes to both of you. சாரை பற்றி ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லணும். Is more patience. பேஷண்ட்ஸ்னுடைய இதுவை வந்து கடைசி வரைக்கும் ரொம்ப பொறுமையாகவும் அழகாகவும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு டாக்டரை வந்து நான் இது வரைக்கும் எங்கேயுமே உண்மையிலேயே பார்த்ததில்லை. So really I am very happy. Many more happy returns of the day again.
Hi Sibi doctor, wish you many more happy returns of the day. God bless you. நீங்கள் இன்னைக்கு மாதிரி என்றைக்குமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் ஃபேமிலியோட எப்பவுமே ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருக்கணும். Because you are such a great doctor. Because I have seen you, you are very silent cum very kind person. So God bless you, be blessed.
Many, many happy returns of the day, Doctor Sibi. Uh, you've been one of those most kindest and most wisdom. No. Many, many happy returns of the day, Doctor Sibi. You have been one of those most calmest and most kindest doctors that I've ever seen, and you and Priya are grow- going to definitely grow big heights in the wellness industry. I wish you all the best and lots of regards from all of us. Happy birthday.
Happy birthday, Doctor Sibi. I take this opportunity to share a few words about you. You brought a new genre in wellness, most importantly, the affordability of it. And I have referred many patients. I, I heard only one thing about you, it's that he's the best. If I say something wrong with me or I have a problem, immediately I'm getting from the patients, they say, why don't you go and meet Doctor Sibi? So that kind of feedback I got from, I never got an opportunity to discuss this with you. And have a fantastic year ahead. May God bless you with abundance. Thank you.
Doctor Sibi அவர்களுக்கு என் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எனது வாழ்வில் இனிய மாற்றத்தை தந்ததற்கு மிகவும் நன்றி. உங்கள் பணி மென்மேலும் சிறக்க என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
Hi sir, happy birthday. Last one and half இயர்ஸில் உங்ககிட்ட நான் நிறைய விஷயம் லேர்ன் பண்ணியிருக்கேன். Like the way you handle situations, கூலாக ஹேண்டில் பண்ணி நான் பார்த்துருக்கேன். And the way you talk with other peoples, சின்னவங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், நீங்கள் மித்தவங்ககிட்ட பேசுகிற விதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். And the last thing is the way you dress. So உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸுக்கு நான் ஒரு பெரிய fan sir. And I wish you have a very wonderful birthday sir.
My dear Doctor Sibi, wish you a very happy birthday and many, many more happy returns of the day. God bless you, do well. And I just like to see OxyPlus and the OxyPlus family, your wife, uh, Doctor Priya, your kid, everyone, in fact, have the most, the best, in fact, blessing day and good time to come. And I know you will progress well, and you're doing a wonderful job for the society, and wish you a very good luck. And once again, wish you a very happy birthday to you. God bless you.
Hi Sibi, wish you many, many, many more happy returns of the day. God bless you. We are all in OxyPlus family. I we can't ask more than this. And once again, I wish you all success in life. God bless you. One more time, wish you many more happy returns of the day.
Hello Doctor Sibi, many more happy returns of the day. உங்களோட உங்களோட பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா humanity, good characters, kindness, caringness இவை எல்லாத்தோட மொத்த உருவம் தான் டாக்டர் சிபின்னு சொல்லுவேன். உங்களோட ட்ரீட்மெண்ட்டால் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க, பெனிஃபிட்டட் பெனிஃபிட் ஆகியிருக்காங்க. அந்த பெனிஃபிட்டட் பர்சனில் நானும் ஒருத்தனாக இருக்கன்றதில் நம்ம ரொம்ப ப்ரௌடாக சொல்லிக்கிறேன். God bless you. Thank you.
Hello Sibi, wish you happy birthday.
இந்த நாள் வந்து இனிய நாளாக இருக்கட்டும். நான் வந்து உங்களுக்காகவும் உங்களோட ஜென்ரேஷன்ஸ்க்காகவும் உங்கள் எல்லா என்டையர் ஃபேமிலிக்காகவும் நான் வந்து ஆண்டவர்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன்.
Hello, Doctor Sibi, the best, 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 best person in the world. Thank you so much for being there for me always. And thank you, Doctor Priya. How can I wish uh, Doctor Sibi but not wish you? Uh, I wish Doctor Sibi a very happy birthday, but I wish all the love and goodness to both of you. You both are amazing couples, and with the young little one, I feel so blessed to be around you. So while I'm missing to see you today, Doctor Sibi, but it's a promise that I see you tomorrow or day after, or once I'm back to Chennai, and then we celebrate your birthday together. Bye.
Sivam. நீ நான் சிவம்.
Дорогой Сиби, поздравляю тебя с днем рождения. Желаю успехов в работе, личной жизни. Надеюсь также, что а, мы с вами сделаем много хорошего и полезного, как в Индии, так и в других местах в, в рамках проекта холистической медицины на дому. Вот. Так что требуется здоровье а, и уверенность в себе. С днем рождения, дорогой!
Happy birthday doctor Sibi. உங்களுக்கு வந்து கடவுள் கடவுளுடைய கிருபை நிறைய இருக்குது. நான் உங்கள் உங்கள் இந்த பர் இன்னைக்கு பர்த்டே இன்னைக்கு உங்களுக்கு விஷ் பண்ணுறதுக்கு நான் அஹ், ரொம்ப சந்தோஷப்படுறேன். நல்லா நீங்கள் மேலும் மேலும் இந்த டாக்டர் தொழிலில் மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு நாலேஜ் அதிகமாக இருக்குது, பெரிய லெவலில் வரணும். காடுக்கிட்ட ப்ரே பண்ணுறேன். உங்களுடைய நீங்கள் ரிசர்ச் பண்ண எல்லா இதுவும் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும். God bless you. Happy birthday once again.
Hello, doctor. How are you? Happy belated birthday. I know I'm late, but I still wanted to wish you. I'm so grateful for your compassion, kindness, and dedication to your patients. You are a true healer. Uh, thank you for making a difference in my life. I will never forget that. I hope all your dreams come true.